வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேட்டது கிடைக்க நினைத்தது நடக்க கல்லுப்பை வைத்து சில பரிகாரங்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கல்லுப்பு என்பது மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததாக கூறப்படுகிறது. நாம் சம்பளம் வாங்கின உடனே வாங்குகிற முதல் செலவாக இந்த கல்லுப்பு இருக்கணும். அது போல் இருந்தால் நமக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். அதே போல் வீட்டில் எப்போவுமே கல்லுப்பு நிறைஞ்சிருக்கணும். சமையல் அறையில் மண்பானையோ அல்லது ஜாடியிலையோ தான் கல்லுப்பை நிரப்பி வைக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் பிளாஸ்டிக் பொருட்களில் உப்பை நிரப்பி வைக்கக்கூடாது. அதே போல் நம்ம சமைக்கிற அடுப்புக்கு வலது கை பக்கம்தான் நம்ம கல்லுப்பை வைக்கணும். அது போல் இருப்பது தான் மிகுந்த சிறப்பை தரும். அடுத்தபடியாக ஒரு அகல், மண் அகல் அல்லது ஒரு பானை மரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் பூசிக்கோங்க. இது வந்து என்னென்னா சுக்கிர உரையில் வெள்ளிக்கிழமையில் செய்யணும். காலை 6 to 7 வர சுக்கிர உரையில் இது போல் அகல் எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் பூசிடணும். பூசிட்டு அதுக்கப்புறமா கல்லுப்பு அதில் நிரப்பிடணும். கல்லுப்பு நிரப்பின பிறகு நீங்கள் 1 ரூபா காயின் அப்படி இல்லைன்னா 5 ரூபா காயின் வச்சுட்டு மஞ்சள் ஒன்று வச்சுட்டு அது மேலே குங்குமத்தை வச்சுட்டு நிலைவாசலை நீங்கள் சுத்தம் செய்துட்ருக்கணும். முன்னாடியே சுத்தம் செய்து நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம்லாம் போட்டிருக்கணும். போட்டுட்டு நீங்கள் இது போல் கல்லுப்பு நிரப்பி எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசலில் வைக்கணும். ஏன்னா நிலைவாசல் வழியாக தான் நமக்கு மகாலட்சுமி வருவாங்க. அதனால தான் நீங்கள் இதை வாரந்தோறும் சுக்கிர உரையில், அதுவும் காலையில் 6 to 7 பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. உங்களுக்கே இது போல் செய்யும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். உங்களுக்கு நீங்களே வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அது போல் பல அற்புதங்களை தரும். இது போல் நீங்கள் செய்யணும். அது தொடர்ந்து செய்யணும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அடுத்தபடியாக உப்பு தீபம். இந்த உப்பு தீபம் பற்றி பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களும் இருக்கலாம். தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த உப்பு தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மகாலட்சுமியே வந்து அமர்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த உப்பு தீபம் ஏற்றுறது வீட்டில். இதுக்கு இந்த உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க, பித்தளையில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அக்ஷதை, அதாவது மஞ்சள் பூசிய அரிசி வச்சுட்டு அதில் 1 ரூபாய் நாணயம் எப்போ நம்ம விளக்கேற்றுறதுக்கு வைப்போம் இல்லைங்களா, அதே போல் வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு அகல் வைத்து ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம். நீங்கள் பெரிய எலுமிச்சைப்பழம் வச்சிங்கன்னா அது நிற்காது. சின்னதாக ஒரு எலுமிச்சைப்பழம் வச்சு அதில் வந்து கல்லுப்பை நீங்கள் நிரப்பிடணும். அந்த கல்லுப்பை நல்லா நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய், இது 2 எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் பயன்படுத்தினா போதும். நான் ஒரு விளக்கு ஏற்றுறேன், உங்களால் முடிஞ்சால் 2 விளக்கு கூட நீங்கள் ஏற்றலாம். ஒரு அகலில் தேங்காய் ஒரு அகலில் நல்லெண்ணெயும் ஊற்றி ஏற்றலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு தீபம் தான் ஏற்றுறேன். இது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுறேன். இது போல் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றணும்.
ஏற்றி தொடர்ந்து நீங்கள் பூஜை அறையில் இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி அங்கேயே வந்து அமர்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த உப்பு தீபம் நமக்கு மிகுந்த சிறப்பையும் செல்வ செழிப்பையும் தரும். பொதுவாக வறுமையை போக்கி நமக்கு செல்வத்தை தரக்கூடியது தான் இந்த உப்பு தீபம். அடுத்தபடியாக கடன் தீர்வதற்கான ஒரு எளிய வழி தான் இந்த உப்பு வச்சு. என்ன அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் உப்பு நிரப்பிட்டு 27 மிளகு, எண்ணிக்கை பிரகாரம் 27 மிளகு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்கு நடுவில் பச்சை கற்பூரம் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டோட ஏதாவது ஒரு மூலையில் கால் படக்கூடாது, தொடப்பம் படக்கூடாது, அந்த மாதிரி இடமா பார்த்து நீங்கள் இந்த ஜாடி அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். இது வந்து நீங்கள் 15 நாளைக்கு ஒரு முறை. இப்போ நீங்கள் அமாவாசைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா பௌர்ணமிக்கு திரும்பவும் இந்த உப்பு எடுத்து தண்ணியில் கரைச்சி கால் படாத இடத்துல ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்ப பௌர்ணமிக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் எப்போ வேணாலும் செய்யலாம். 15 நாளைக்கு ஒரு முறை இந்த உப்பையும் மிளகையும் மாற்றணும். அது போல் செய்தால் கடன் பிரச்சனை உங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் தீர்த்துடும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன அகல் எடுத்து அதில் வந்து நீங்கள் உப்பு நிரப்பி அப்புறம் லவங்கம், ஏலக்காய் இதை வச்சா.